மயிலாடுதுறை அருகே ஆலாலசுந்தரி பத்ரகாளி அம்பாள் ஆலயத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற காவடி மற்றும் பால்குட திருவிழா. ஒரே அலகினை இரு பக்தர்கள் குத்தியபடி நேர்த்திக்கடன் செலுத்தியது காண்போரை பரவசமடைய செய்தது. மயிலாடுதுறையை அடுத்த நீடூரில் சமய குரவர்களால் பாடல் பெற்றதும் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுமான சோமநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சோழர் கால கட்டிடக்கலையின் அடிப்படையில் முழுவதும் கருங்கல்லால் செய்யப்பட்ட இந்த ஆலயத்தில் 4 யுகங்களாக இந்திரன், சூரியன், பத்ரகாளியம்மன், நண்டு ஆகியவை பூஜித்ததாக வரலாறு. இந்த ஆலயத்தின் சித்திரை மாத பெருவிழாவினை முன்னிட்டு தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் ஆலாலசுந்தரி பத்ரகாளியம்பாள் பால்குட திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு விரதமிருந்த பக்தர்கள் பத்ரகாளியம்மன் கோவிலிலிருந்து மேளவாத்தியங்கள் முழங்க 100க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக பால்குடம் எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து 25க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கூண்டு காவடி மற்றும் அலகு குத்தியபடி ஊர்வலமாக வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அப்போது 2 பக்தர்கள் ஒரே அலகினை இருவரும் குத்தியபடி நேர்த்திக்கடன் செலுத்திய காட்சி காண்போரை பரவசமடைய செய்தது.